ஆழ்வார் எம்பெருமானாகிய திருவடிகளே சரணம்.
சத்தமாக
சொல்லிக் கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம்.
வேணாம் வேணாம்.
வேணாம்.
அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை மிஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து மணாளவாணி மிக அழகாக எடுத்து காட்டுகிறார் சுவாமி. அதாவது அஞ்சும் குடி அஞ்சு குடி அப்படின்னு எடுத்து காட்டுவாங்க. என்னென்ன ஆழ்வார்களுடைய பதின்மருக்கு ஒரே வாரிசு யாருன்னா சொல்லிக் கொடுத்த சுடற்கொடி நாச்சியார் தானா. என்ன அவங்களுக்கெல்லாம் வாரிசு அப்படின்னா இந்த பக்தி என்ற ஞானத்துக்கு உண்டான வாரிசு இந்த பூமி பிராட்டியாக ஆண்டாள் சுடி கொடுத்த நாச்சியார் அவதாரம் பண்ணால் அதுதான் விசேஷம் எடுத்து காட்டுகிறார்கள். அதுதான் இன்றைய பாசுரத்தில் எடுத்து காட்டுகிறார்கள் மிக விசேஷமாக. அதாவது 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சுடுவருணங்கள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் தூக்கமும் தத்தொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டு ஏலோர் எம்பாவாய். ரொம்ப அழகாக எடுத்து காட்டுகிறார். அதாவது முதல்ல கன்னடத்துல பிரார்த்தனை பண்றா. 33 அமரர்க்கு முன் சென்று அப்படின்னு. அதாவது என்னன்னு சொன்ன, நாங்கெல்லாம் இடைச்சிகளாக வந்திருக்கிறோம், எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு மரியாதை இல்லையா, எங்களை மிகவும் இதுவாக நினைக்கிறாயா, நீ என்ன தேவர்களுக்கு மட்டும்தான் உதவி செய்வாயா, கர்மஞான பக்தி இருப்பவனுக்குத்தான் உதவி செய்வாயா, நிறைய பக்தியோடு மேலிட்டு உன்னை நீரிலே நின்று தவம் பண்ணுவனுக்குத்தான் உதவி செய்வாயா, அதுபோல யாருக்கு நான் உதவி செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு உள்ள இருந்தே கண்ணன் கேட்கிறாராம். 33 அமரருக்கு முன் சென்று. அதுபோல எப்படி அவங்க கேட்காத முன்னே நீ போய் அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ற, முன் சென்றான் பின் சென்று இல்லை. 30 முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்களே, அப்போ அவர்களுக்கெல்லாம் நீ போய் முன் சென்று உதவி பண்றியே, இப்போ உங்க வீட்டு எதிர்க்க நான் வந்து நின்றுட்டு இருக்கிறேன், எனக்கு நீ உதவி பண்ண மாட்டியா, எனக்கு நீ பக்தி கொடுக்க மாட்டியா, எம்மை நீ ஆதரிக்க மாட்டாயா என்று வேண்டுதல் வைக்கிறாராம் சொல்லி கொடுத்த நாச்சியார். நான் எங்க பண்ணேன் அதெல்லாம் உள்ள இருந்தே கண்ணன் கேட்கிறாராம். ஏன் ஒரு தேவேந்திரனுக்காக ஒரு வாமன அவதாரமே எடுத்தாயே, அப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு அவதாரம் கூட எடுப்பேன், நான் என்ன உன்னை எனக்காக ஒரு அவதாரமா எடுக்க சொல்றேன், கதவை திறந்து எங்களுக்கு காட்சி கொடுன்னு தானே நான் கேட்கிறேன். ரொம்ப அழகா எடுத்து காட்டுகிறார்கள் நம்முடைய பெரியோர்கள். அதுவும் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை இந்த 6000 படி வியாக்கியானத்துல காட்டும் பொழுது அவங்களுக்கு என்ன ஒரு நியாயம், எங்களுக்கு என்ன ஒரு நியாயமா அப்படின்னு ரொம்ப அழகாக. அதாவது என்னென்ன அவர்கள் தேவர்கள் என்பதால அவங்களுக்கெல்லாம் முன் சென்று முன் சென்று நீ உதவி செய்கிறாய், உங்க வீட்டு எதிர்க்கே நான் வந்து நிக்கிறேன், எனக்கு காட்சி கூட கொடுக்க மாட்டேங்கிற, இது எந்த வகையில நியாயம், இப்படியெல்லாம் குத்தி காட்டுகிறாளாம் சுடி கொடுத்த நாச்சியார். 33 அமரர்க்கு முன் சென்று, அது எப்படி கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். கப்பம்னு அவருடைய துக்கத்தை எல்லாம் போக்குகிறாயே, களி என்ன மிடுக்கு, துயில் எழாய், நாங்க வந்து நிற்கும் போது நீ உள்ளே தூங்கி கொண்டு இருக்கிறாயே, நீ துயில் எழாய். எப்படி துயில் எழாய்? எங்களை துயில் எழுப்புவதற்காக அல்லவா கண்ணனாக அவதாரம் பண்ணாய், நீ போய் உள்ளே உறங்கிக் கொண்டு இருக்கிறாயே, நாங்க வந்து உங்களை எழுப்புற மாதிரி ஆயிடுச்சு, இது எந்த வகையில நியாயம்? துயில் எழாய், கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். இப்படி சொல்லி சொல்லி பார்த்து கண்ணன் என்ன பண்ணாரா, என்னடா இது நம்மளை இந்த அளவுக்கு இவங்களை வையிறாங்களே, இவங்களுக்கு எழுந்துக்கவே கூடாது, இவங்களுக்கு ஒன்றும் பண்ணவே கூடாது அப்படி கவனம் பார்த்துக்கிட்டே இருந்தாராம். உடனே கூட இருக்கிற நாச்சியார் நப்பின்னை பிராட்டி தான் உள்ள இருக்கிறாள். அப்போ கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். இப்ப அவருடைய பெருமையை சொல்றாங்க. முதல்ல வையிட்டாங்க நல்லா, யார? கண்ணனை. இப்ப பெருமையை சொன்னாலாவது எழுந்துக்கிறானா? செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். அப்ப என்ன அப்படின்னு சொன்ன, சென்று போய் ராமனாக ராவணனை ஜெயித்தாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. விமலன் நிமலன் நின்மலன் அப்படி எடுத்து காட்டுவாங்க பெரியோர்கள். அதாவது கண்ணனுடைய அந்த அழகானது எதிரி அந்த அழகலை பார்த்தே வாங்கிடுவானா, நீ போர் புரியணும்னு என்ன அவசியமா? அப்ப தேவர்களுக்காக நீ வாமன அவதாரம் எடுக்கும் பொழுது 33 கோடி இருக்கிற தேவர்கள் எல்லாமே காசி பிள்ளைகளாக தான் பிறக்கிறார்கள் அல்லவா? அப்போ அந்த தேவர்களுக்காக நீ வாமனனாக அவதாரம் எடுத்தாய். எதற்காக? தேவேந்திரன் வந்து கேட்கிறாராம், என்னுடைய ராஜ்யம் பறிபோயிடும் போல இருக்குதே, ஏன் இந்த இடத்துல மகாபலி சக்கரவர்த்தி 1000 அஸ்வமேத யாகம் செய்து முடித்தாயே, ஆனால் அந்த தேவேந்திர பதவி அவனுக்கு கொடுத்துடணும். அதெல்லாம் ஒரு பதவி, ஒரு கோடி இருந்தா ஒரு கோட்டீஸ்வரன். அதுபோல ஒவ்வொரு யாகம் இருக்கு, இந்தந்த யாகம் பண்ணா இந்தந்த பலன் கொடுத்தே தீரணும், அது விதி, அது வேதத்துல சொல்லுகிறது. அதுபோல இந்த மகாபலி சக்கரவர்த்தி ஆனவர் 999 யாகம் பண்ணி முடிச்சிட்டார். இப்போ 1000வது அசுமேத யாகம் செய்து கொண்டு இருக்கிறார். இந்த 1000வது அசுமேத யாகம் செய்து முடித்த உடனே அவருக்கு இந்த தேவேந்திர பதவி போயிடணும். அப்ப ஏற்கனவே தேவேந்திரன் அவன் என்ன ஆவறது, அவன் பதவி போடும், காலி ஆயிடும்ல. அதனால இந்த தேவேந்திரன் பகவான் கிட்ட போய் ஸ்ரீராப்தில பெருமாள் சயனித்துக் கொண்டிருக்கிறார் அல்லவா, அங்கே போய் பிரார்த்தனை பண்றாராம். நீ கவலைப்படாத, நான் உனக்கு தம்பியாகவே அவதாரம் பண்ணி அதுக்கு ஒரு வழியை நான் பண்றேன் அப்படின்னாராம். அந்த உபேந்திரன் பேரு, உபேந்திரனா தம்பி. அப்போ தேவேந்திரன் அவனுடைய தாய்க்கு இவன் மகனாக போய் பிறக்கிறார் பகவான் கண்ணன். அவன் தான் இந்த இடத்துல வாமனன், வாமனனாக குள்ள உருவமாக. அப்போ 1000வது அஸ்வமேத யாகம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது இவர் 3 அடி ஒசரமா இந்த வாமன பெருமாள். அவர் போய் ஏ மாவலி 3 அடி குடு அப்படின்னு கேட்டாராம். மிக அழகாக எடுத்து காட்டுறாங்க நம்ம பெரியோர்கள். எப்பயுமே ஒரு பேர் வச்சா சுருக்கிடுவாங்க. இவர் பெரிய மகாபலி சக்கரவர்த்தி, இவர் பேரை சுருக்கி சொன்னா பட்டுன்னு கோவம் வந்துருமா இவருக்கு, மகாபலி சக்கரவர்த்திக்கு. அதுபோல எப்படி ஒரு பிச்சை கேட்கறான்னு போனா எப்படி கேட்கணும்? அம்மா தாயே அப்படின்னு பிச்சை கேட்கணும். ஆனா இவர் போய் கேட்கிறார், ஏ மாவலி மூவடி தா. இது அழகா விசாரிக்கிறாங்க நம்ம பெரியோர்கள். ஒரு பிச்சை கேட்கறது கூட இவருக்கு தெரியாதா? கொடுத்து கொடுத்து கை நீட்டிய கை, அவன் போய் பிச்சை கேட்பானா? வேற வழி இல்லை. தேவேந்திரன் வந்து கேட்டுட்டான். ஆனா தேவேந்திரனுக்கு வேலை செய்யற மாதிரி செஞ்சு இந்த உலகத்தையெல்லாம் அளந்து உனதாக்கிட்டியே, இது எவ்வளவு கள்ளத்தனம். அவங்க ஆண்கள் ரொம்ப குத்தி காட்டுவாங்க மிக விசேஷமாக. ஏன்னா செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். அந்த இடத்துல மிக விசேஷமாக வியாக்கரணத்தை காட்டும் போது என்ன விசேஷம் சொல்றாருன்னு சொன்னா, இந்த இடத்துல ஏ மாவலி மூவடி குடுன்னு கேட்டார். உடனே அவரும் திரும்பி பார்த்தா யாரா பார்த்தா தெரியல, கீழே குனிஞ்சு பாருன்றார். அப்பதான் கீழே குனிஞ்சு பார்த்தா 3 அடி வருஷத்துல நிக்கிறார் வாமன பெருமாள். யார் நீ, என்ன சுருக்கி கூப்பிடுகிறாய்? இல்ல நீ யாகம் பண்றீராமே, யாகம் பண்ணா சில தான தர்மங்கள் பண்ணணும். அந்த தான தர்மங்கள் பண்ணால்தான் அந்த யாகம் பூர்த்தி ஆகும், இல்ல பூர்த்தி ஆகாது. அதனால இப்ப இவர் இங்க தான தர்மம் கேட்கறதுக்கு வந்திருக்கிறார், அவரும் பண்றாரு. எனக்கு 3 அடி மண் கொடு, என்னுடைய காலால 3 அடி அளந்துக்கிறதுக்கு எனக்கு நீ தானே யாகம் பண்ண, இது வந்து உன்னுடைய சொத்து தானே, அதனால எனக்கு 3 அடி மண் கொடுன்னு கேட்க அப்ப சொல்றாராம் யாரு, மகாபலி சக்கரவர்த்தி. ஒரு பெரிய ஒரு ஜவுளி கடைக்காரங்கிட்ட போய் ஒரு கோமணத்தை கொடுன்னு கேட்கறது இது எந்த வகையில நியாயம்? அவனும் ஜவுளி கடை வச்சுங்கிறான், அவன் எப்பேற்பட்ட பட்டு துணியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறான், எப்பேற்பட்ட பெரிய பெரிய கடலை போய் இருக்கிறார். இப்ப ஜவுளி கடல் வேற போட்டுறாங்கல்ல பேர் போட பார்த்தா, அப்ப கடலை மாதிரி இவ்வளவு துணிங்க இருக்கு, அங்க போய் ஒரே ஒரு கோமணம் கொடுன்னு கேட்டா எவ்வளவு அசிங்கம். இந்த 3 உலகத்துக்கும் நான் ராஜா. யார் மகாபலி சக்கரவர்த்தி சொல்றான், நீ இந்த ஒரு உலகத்துக்கு இப்பதானே ராஜா, இனிமே இந்த 3 உலகத்தை நீ யாகம் பண்ணி பூர்த்தி பண்ணாதானே நீ அடுத்த ராஜாவா ஆக போகிறாய். இல்ல இல்ல, என்னுடைய வீரத்தினாலே நான் இதை வெற்றி கொண்டேன், ஆகையால் 3 உலகம் என்னோடது தான். இதுக்கு அடுத்து இருக்கு மேல மேல இருக்கக்கூடிய தேவலோகம், மகலோகம், மகரலோகம், எல்லா லோகத்தையும் நான் பிடிக்க போறேன், அதுக்காக தான் இந்த யாகமே அப்படின்னு சொல்ல, சரி எனக்கு 3 அடி மட்டும் கொடு. இல்ல இல்ல, நீ ஏதாவது ஒரு 1000 ஏக்கர் வாங்கிக்கோ, ஒரு 10,000 பசுமாடு தரேன். அப்ப சொல்றாரு அங்க சில தான தர்மங்களை பத்தி. யார் வாமன பெருமாள், அவனவன் விரலுக்கு ஏத்த வீக்கம் தான் இருக்கணும். நான் 3 அடி, எனக்கு 3 அடி கொடு போதும், மத்ததை நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அவன் அழகை பார்த்து, அந்த பகவானுடைய அந்த சௌந்தரியத்தை பார்த்து, சில பேர் முகத்தை பார்த்தாவே என்ன கேட்கறாங்கன்னு தெரியாது, சரி கொடுத்துருவாங்க அப்படியே, சரி நான் கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு. தீர்த்தம் விட்டு உதகதாரணம் பண்ணணும். அதுவும் எப்படி மனைவி கிட்ட அனுமதி வாங்கி பெறணும். இந்த சொத்து நான் உண்டு மட்டுமான்னா மனைவியோடு சேர்ந்தது. ஒரு சொத்து இருக்குன்னு சொன்னா கணவனுக்கும் மனைவிக்கும் சரிசமமாக இருக்கிறது. அப்ப நீ மனைவி கிட்ட உத்தரவு வாங்கி தான் கொடுக்கணும்னு சொல்லி, அப்புறம் தீர்த்த சொம்பை கொண்டாட சொல்லி, அப்ப மனைவியானவள் அதை வாங்கி தீர்த்தத்தை விட, அப்ப கூடவே ஒருத்தர் இருக்கிறார், குல குருன்னு ஒருத்தர் சுக்கராச்சாரியார். டே டே வந்துக்கிறவன் பெரிய ஆள்டா, அவனுக்கு கொடுக்காதடா கொடுக்காதடான்றார். அதெல்லாம் இல்லை நான் கொடுத்துருவேன். ஏய் வந்து ஒரு பெரிய சிவன் நாராயணன்டா, அவன் பயங்கரமான ஆளுடா அவன் அப்படின்னு சொல்ல, அந்த நாராயணனே எங்கிட்ட வரானே போ, அப்படின்னு சொல்ல, அப்ப குரு பேச்சு கேட்கல, தன்னை விட்டு மொத்தம் பூடுமா. இப்ப இவன் குரு பேச்சு கேட்கல, யாரு? மகாபலி சக்கரவர்த்தி. இப்ப தன்னோட சொத்து மொத்தம் போகுது. உடனே தீர்த்தத்தை விட்டா சரி, இந்த தீர்த்தம் வந்து வீந்தாதான் அது பூர்த்தி ஆகும். இந்த சுக்கராச்சாரியர் என்ன பண்ணாரு, ஒரு வண்டு ரூபத்துல போய் தீர்த்த விழாதால போய் மறைச்சிக்கிட்டாராம். தீர்த்தம் விட்டு விட்டு பார்த்த தீர்த்தமே வரலையாம். இரு இரு மகாபலி சக்கரவர்த்தியே, உள்ள ஒருத்தர் இடுவார் பிச்சையை கெடுக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு வழி பாத்திர இருன்னு ஒரு சின்ன ஒரு தர்பையை எடுத்து ஒரு குத்து குத்துனாராம். போச்சு கண்ணு. இடுவார் பிச்சை யாரு கெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்ணு போடும், அது யாரா இருந்தாலும் சரி. ஏன் நம்முடைய சிஷ்யன் அவனுக்கு புத்திமதி சொல்ல சொல்லி பார்த்தா அவன் தான் எடுக்கலையே, நீ விட்டுற வேண்டியது தானே, அவன் தான் பிச்சை கொடுக்கறதுக்கு ஓகே பண்ணிட்டானே, அதுக்கப்புறமா நீ போட்டா உன்னுடைய கண்ணு போகும்னு சொல்லி சக்கர கையால் கிள்ளியனை அச்சோ ஒரு அழகெடுத்து ரொம்ப அழகா காட்டுறாரு சுவாமி திருமங்கை ஆழ்வார் பாடுறாரு. இப்போ அதுக்காக ஒரு இடம் திருவெள்ளியங்குடி சோழ நாட்டுல அற்புதமா இருக்கிறாரு. அப்போ ஒரு மண்டலம் இந்த சுக்கராச்சாரியார் அங்க போய் திரும்ப போன கண்ணை வாங்கிக்கினாராம் பெருமாளை சேவிச்சு. அப்போ அந்த இடத்துல பாருங்க, அதுக்கப்புறம் தீர்த்தம் வந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த 3 அடி மண்ணை கேட்டார். அதுக்கப்புறம் தான் ஓங்கி உலகளந்த உத்தமனாக வாழ்ந்துட்டார். ஒரு அடியை பூமி முழுக்க அளந்துட்டாரு, ரெண்டாவது அடி மேல் லோகம் முழுக்க அளந்துட்டாரு. ஏய் மூணாவது அடிக்கு இடம் கொடுறான்னு கேட்கிறார். எல்லாம் 3 உலகத்தையும் அளந்தாச்சு. இப்போ மூன்றாவது அடிக்கு இடமே இல்லை. அப்ப அவன் புள்ள மகாபலி சக்கரவர்த்தி விரோசனன், நீ எந்த உடலால வந்தையோ அந்த உடலால நீ அல, இது நயவஞ்சகம் இல்லை, நீ பண்ணது எப்பேற்பட்ட பாவம் இல்லை, எங்க அப்பா தர்மம் தானே கொடுத்தாரு, தர்மம் கொடுத்ததை போய் நீ இப்படி பல்ல புடிச்சு பாக்குறியே, இது எந்த வகையில நியாயம்? இந்த தர்மம் முடிச்சு தானம் கொடுத்த மாட்டை பல்ல புடிச்சு பார்த்தானா எவனோ ஒருத்தன், அது போல நீ பண்றியே அப்படின்னு கேட்க, தானத்திற்கும் தர்மத்திற்கும் வித்தியாசம் தெரியாத பயலே நீ போடா நரகலோகத்தை எட்டி உதைச்சார். என்னடா அப்ப தானன்றது வேற தர்மன்றது வேற? ஆமா அப்படின்ட்டு, நீ ஒரு பலனை எதிர்பார்த்து நீ தானம் பண்ணாயே ஆனால் அது தர்மம் ஆகாது. அப்ப தர்மத்தையும் தானத்தையும் பத்தி நிறைய விசேஷமான அர்த்தங்கள் அந்த இடத்துல சொல்றாரு சுவாமி. யாரு? வாமன பெருமாளாக வந்து இருக்கக்கூடிய இந்த பெருமாள் அந்த இடத்துல சொல்லும் பொழுது தர்மம் அப்படின்னா எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் செய்வதுதான் தர்மம். நீ ஒரு செயலை செஞ்சுட்டு எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும். இப்போ உங்க அப்பா என்ன பண்றான், இந்த யாகத்தை பண்ணிட்டான், இந்த தானத்தை கொடுத்துட்டான், இந்த தானம் கொடுத்தாதான் யாகம் பூர்த்தி ஆகும், அப்பதான் அவனுக்கு என்ன கிடைக்கும், தேவலோக தேவேந்திர பதவி கிடைக்கும்.
தேவலோகத்தில்.
அப்பதானே இந்த அசுமேத 1000 மாத அசுமேத பூர்த்தி ஆகும். இப்ப இவன் கொடுத்தது இங்க பலிக்கல, இந்த தானம் இங்க இல்ல, அரைகுறையா நின்னு போச்சுன்னா அந்த ஏகம் பூர்த்தி ஆகாது. இப்ப பூர்த்தி ஆகாம போகுது. அப்ப என்ன, அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னொரு பண்ணணும். அப்ப உன்னுடைய தகப்பன் தேவேந்திர பதவிக்கு ஆசைப்பட்டு தானம் கொடுக்கல, தர்மம் கொடுக்கல, ஒரு பதவி ஆசைக்காக எனக்கு 3 அடி மண்ணு கொடுத்துக்கிறார்.
அப்ப இது என்ன, கூலிக்கு மாரடிக்கிற கதை. நான் போய் வேலை செஞ்ச கூலி வாங்கினேன், அது போலதானே தவிர உனக்கு தானமும் தெரியல, உனக்கு தர்மமும் தெரியல, இந்த லோகத்துல நீ இருக்காத போட எட்டி உதைக்கிறார். அப்பதான் மகாபலி புரிஞ்சுக்கிட்டார், அடடே ஆமா உண்மை. ஏன்னா பிரகலாதனுடைய பேர வம்சத்துல வந்தான் அல்லவா, அப்ப அவனுக்கு தர்மம் தெரியும் அல்லவா, அப்ப உள்ளதை புரிந்து கொண்டான். வாமன பெருமாள் அந்த தர்மத்தை எல்லாம் சொல்லும் பொழுதே அவனுக்கு புரிஞ்சு போச்சு எல்லாமே. அப்போ நம்மோட கர்வத்தை, நம்மோட ஆணவத்தை, நம்மோட திமிரை அடக்க வந்திருக்கிறார் இந்த பெருமாள். அப்ப இவர் திருவடி எடுத்து நம்ம தலை மேல வச்சாதான் நமக்கு பக்தி வரும், நமக்கு ஞானம் வரும், அப்ப நாமும் அடியவன் ஆகலாம் அப்படின்னு மூணாவது அடிக்கு இப்ப எங்க இடம் கேட்டல, என் தலை தான் எடுத்து காலை வீடான்ட்ட. அதனாலதான் இப்போ நீங்க காஞ்சிபுரம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பெருமாளை போய் சேவிங்க, கீழே மகாபலி இருப்பார், அவன் தலை மேல பெருமாள் கால் இருக்கும். அப்ப என்ன, அவன் தலை மேல காலை வச்சு அதான் மூன்றாவது அடி. 2 அடி பூலோகம் முழுக்க அளந்த முதல் அடி இது, ரெண்டாவது அடி மேலோகம் முழுக்க அளந்த, மூணாவது அடிக்கு இடம் இல்லை, அவனோட உலகம் இவ்வளவுதான். அப்போ மூணாவது அடிக்கு அவன் தலைமையில என் தலை தான் அப்படின்ட்டாரு. இப்ப அவன் இருக்கிறது அதானே. அப்ப தலைன்னா என்ன, அகங்கார மமகாரங்கள் ஒழியணும், திமிரானது ஒழியணும், அடிமை என்பதை உணரணும். திருமங்கையாழ்வார் சொல்வார், முற்றமூத்து கோல் துணையா முன்னடி நோக்கி வளைந்து இட்ட கால் போல் தள்ளி மெல்ல இருந்து அங்கு இளையாமன் என்றார். நான் நான் என்று அகங்கரித்து இருந்தவன் பகவான் பார்த்தாரு, நான் நான் அகங்கரித்து இருக்கிற 60 வயசு ஆச்சா, 70 வயசு ஆச்சா, இந்த முதுகானது தானே அப்படி வளைஞ்சிருமா, வணங்க மாட்டேன்னு இருந்தான். இப்போ ஒரு கோல் துணை இல்லாம ஆனால் நடக்க கூட முடியல, இப்படி அப்பப்ப எழும்பி எழும்பி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன் 60 வயசு ஆச்சு, கூணு தானே வளைஞ்சு போச்சு. அப்போ வணங்காமுடியை கூட வணங்க வைப்பவன் என கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன் அல்லவா. அப்ப இந்த இடத்துல அவ்வளவு விசேஷமான அர்த்தத்தை இங்கு எடுத்து காட்டுகிறார்கள் சொல்லி கொடுத்த நாச்சியார். அப்ப என்னன்னு சொன்ன, அப்பேற்பட்ட தேவர்களுக்கெல்லாம் நீ உதவி செய்கிறாய், அது முன் சென்று போய் உதவி செய்கிறாய். இப்ப நாங்க உன்னுடைய வீட்டு வாசப்படிக்கு வந்திருக்கிறோம், எங்களுடைய தயையை கேட்டால் ஆகாதோ? கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திறனுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். வெப்பம் வெப்பம் கொடுக்கும் விமலா. ஒரு இடத்துல நீ சூட்டை காட்டுற, ஒரு இடத்துல நீ கருணையை காட்டுற. எங்க காட்டின? துரியோதனனுக்கு அந்த நேரத்திலேயே அவனுக்கு எப்பேற்பட்ட பயத்தை காட்டிட்ட. அதே பஞ்சபாண்டவாளுக்கு எவ்வளவு ஒரு விமலனாக இருந்து அவர்களுக்கெல்லாம் ஒரு குளிர்மையை காட்டினாய். அந்த நேரம் கொஞ்ச நேரம் தான். என்ன கொஞ்ச நேரம்? தர்மர் சொல்றாரு நான் தூது போறேன்றான். தூது போன கொஞ்ச நேரத்துல அங்க துரியோதன ஒரு ஆட்டம் ஆட்டம் காட்டிட்ட. அந்த துரியோதனன் என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையா. அப்ப வெப்பத்தையும் நீ காட்டுகிறாய், எப்பேற்பட்ட கருணையும் நீ காட்டுகிறாய். அப்ப எங்களுக்கெல்லாம் நீ வெப்பத்தை காட்டுற, அவனுக்கு மட்டும் நீ கருணையை காட்டுறிய, இது எந்த வகையில நியாயம்? இதுதான் ஆண்டாள் கேட்கிறான். வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய்.
இதெல்லாம் சொன்ன உடனே அவர் கம்முன்னு அமைதியாக இருக்க, இனிமே உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நான் எங்க தாயாரை நான் எழுப்புறேன், எங்க தாய் தான் எனக்கு எல்லாமே இல்லையா? அப்போ இந்த பாசுரத்துல நப்பின்னை பிராட்டி அழகா எடுத்து காட்டுகிறாள். கரெக்டா அந்த நப்பின்னை என்ற பெயர் அந்த மூன்று வரி மூன்று பாட்டிலும் அப்படியே வரும் கரெக்டா. அப்போ இந்த இடத்துல சொல்லும்போது செப்பண்ண மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். திரு, இந்த திரு இல்லைன்னா மாலுக்கு வேலை இல்லையே, திரு மால் தானே நம்ம சொல்றோம். அப்போ இந்த இடத்துல பூ மண்ணு மாது பொருந்திய மார்பன் அல்லவா? அங்கு மாது இல்லைன்னு சொன்னா மார்புக்கு வேலையே இல்லையே. அப்ப திரு இல்லைன்னு சொன்னா அங்க பெருமாளுக்கு வேலையே இல்லையே. அதனால்தான் திரு கண்டேன் பொன்மேனி கண்டேன் சொன்னார் அல்லவா ஒரு பேயாழ்வார். ஆகையினாலே நம்முடைய நப்பின்னை பிராட்டியை நம்ம வணங்கலாம். இவன் வந்தா வரட்டும் வரப்பான போட்டோம், பிராட்டியை காலை பிடிச்சிட்டா அவன் தானா வந்துதானே ஆகணும். ஏன் அந்த பிராட்டியினுடைய கண்ணுடைய கண் நெரிச்சலை பார்த்து எல்லா வேலை செய்யறவன் தானே அவன் அப்படி எடுத்து காட்டுகிறார் மிக அழகாக.
லோகநாதன் சுவாமி.
சொன்ன சுவாமி பெரியவாச்சாரத்தில் சொல்லக்கூடிய அர்த்தங்கள் தான் மிக விசேஷம். அந்த சுடி கொடுத்த நாச்சியாருடைய உள்ள கிடக்கை நன்றாக அறிந்தவர் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆச்சாரியர்கள் அதையெல்லாம் அறிந்த அந்த விசேஷமான அர்த்தத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள். அப்ப என்னன்னு சொன்ன, பிராட்டியின் துணை கொண்டு எம்பெருமான் கிட்ட சென்றோமேயானால் அந்த எம்பெருமான் அந்த பிராட்டி சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுவாராம். அது குளத்தை ரொம்ப அழகா எடுத்து காட்டுவார். ஸ்வஸ்தி சதாத சேஷ ஜெகதாம் சர்க்கோப சர்க்கஸ்திதி ஸ்ரீஸ்தவம் அப்படின்னு குரத்தை பஞ்சஸ்தவம் சொல்லியிருக்கிறார். மிக விசேஷமான அந்த ஸ்தவங்கள் அதெல்லாம். அதெல்லாம் எத்திராஜ விம்சதி மனோரமன் மிக அழகா சொல்றாரு ராமானுஜரை பத்தி. அதுபோல சுவாமி கூரத்தாழ்வான் தாயாருக்காக அந்த முதல் சுலோகம், அந்த தாயாருடைய புன் நெருப்பு எப்படி, அவருடைய கண் அழகு எப்படி, அந்த கண் அழகுக்கு பகவான் என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறான். ஸ்வஸ்தி சதாத சேஷ ஜெகதாம் சர்க்கோப ஜெகதாம், இந்த ஜெகத்காரணி ஸ்வர்கோப சர்க்கஸ்திதிக்கு ஸ்வர்க்கம் துர்கதி பாபவர்க்கிக பதம் சர்வஞ்ச குர்வன் ஹரிகை யஷ்யா வீட்சய வீட்சை கண் வீழ்ச்சியா. அந்த கண் இடது பக்கம் போனா இடது பக்கம் உலகத்தை படைச்சிடுறாராம். அந்த கண் வலது பக்கம் போனா வலது பக்கம் உலகத்தை படைச்சிடுறாராம். அந்த கண் இப்படி மேல போனா மேல் லோகத்தையெல்லாம் படைச்சிடுறாராம். யாரு? பகவான். அந்த கண் இப்படி கீழே வந்தா அதல விதல பாதாள லோகத்தையெல்லாம் படைக்கிறாராம். அப்ப அந்த கண் எப்படியெல்லாம் செல்கிறதோ அந்த அந்த கண்ணுக்கேற்ற வேலை செய்ய காத்துக்கொண்டு இருப்பவன் அல்லவா இவன். ஆகையினாலே இவனிடத்திலே நாம் செல்வதை விட மிகலிலே பிராட்டியை முதலிலே திருவடியை பிடிப்போம். அந்த பிராட்டி திருவடியை பிடித்தால் அவன் தானாக வரப்போகிறான். அதான் நப்பின்னை பிராட்டி எப்படி அது எவ்வளவு அழகாக வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய் செப்பன்ன மெம்முலை செவ்வாய் சிறுமருங்கள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். நீ துயில் எழுந்து என்ன பண்ணணும்னு கேட்கிறார். நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய் ஊக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனையும் தா. இது என்னடா இது? உன் மணாளனோட ஒரு பொருளா? ஊக்கமும் தட்டொலியும் விசிறி கேட்ட தட்டொலி பகவானுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியங்களுக்கு ஏன்னா ஆலவட்ட கைங்கரியம் இருக்குதான், சாமரம் இருக்கிறதா, இதையெல்லாம் கேட்கிறா. யார்கிட்ட? நப்பின்னை பிராட்டி கிட்ட. யார் கேட்கிறா? ஆண்டாள் கேட்கிறா. சரி, அதெல்லாம் நான் கொடுத்துட்றேன். ஊக்கமும் தட்டொலியும் சரி தந்து உன் மணாளனையும் தந்து. அப்ப என்ன, கண்ணன் ஒரு பொருளா? ஆமாம், நப்பின்னை பிராட்டிக்கு கண்ணன் ஒரு பொருள் தான். அப்ப என்ன பண்ற நீ? எனக்கு ஆலவட்டம் கொடுக்கறது பெருசு இல்ல, இந்த சாமரம் கொடுக்கறதெல்லாம் பெருசு இல்ல, உன்னுடைய கணவனையும் கொடுக்கிறாய். ஏன்? நாங்க கைங்கரியம் பண்ணணுமே அவனுக்கு. ஊக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு ஏலோர் எம்பாவாய். இதை புரிஞ்சுக்கிற உடனே ஏன் இந்த தாத்பரியம் சுவாபதேசத்தில் எடுத்துக்காட்டும் பொழுது பகவானுக்கு நமக்கு இருக்கக்கூடிய உறவுமுறை எப்பேற்பட்டது, அதை நீ புரிந்தவள் அல்லவா? அப்ப அந்த இடத்துல அந்த பகவான் தான் நம்மை கொண்டு போய் அனுபவிக்கணும். ஆனா இப்ப அவர் மறந்துட்டார். அதனால இப்ப நான் வந்து அவருக்கு ஞாபகப்படுத்துறேன். ஆகையால் திருவே துயிலெழாய். ஆகையால் நீ துயில் எழுந்து விட்டாயே ஆனால் அவன் துயில் எழுந்து விடுவான். ஆகையினாலே நீ இட்ட வழக்காக அவன் இருக்கிறார். பிராட்டி என்ன செய்ய சொல்கிறானே, இப்பவும் பங்குனி உத்தரம் அதானே நடக்குதுங்க. அது எப்படி ராமானுஜர் கேட்பாரு, அஸ்துதே அஸ்துதே அப்படின்னு மிக அழகாக, அப்படியே நடக்கட்டும், உன்னுடைய சம்பந்தா சம்பந்திகளுக்கு நான் மோட்சம் கொடுத்துட்டேன் அப்படின்றார். நான் எப்படி நம்புறது அப்படின்றார். ஏன் என் பேச்சு நீ நம்ப மாட்டியா? இல்ல, எங்க ஆண்டாள் ஒரே ஒரு பாட்டு பாடிட்டா. நான் என்ன பாட்டு பாடினா, ஏலா பொய்கள் உரைப்பான் விருந்தாவனத்தை கண்டோமேன்ட்டான். இந்த கண்ணனுக்கு எப்ப பார்த்தாலும் பொய் தான் பேசுறதா, அதனால நான் எப்படி நம்புறது? நல்லா பாத்துக்கோ. உபயநாச்சிமா ராதா இருக்கும் இருந்தா நான் கண்ணன். இப்ப என் கூட இருக்கிறது யார்? ஒரே ஒரு பிராட்டி, ரங்க நாயகி தாயார். அதுவும் எப்படி அந்த அம்மா உக்காந்துங்கிறா, நான் நின்னுங்கிறேன். எப்பவுமே உக்காந்துங்கிறவங்க முதலாளி, நின்னுங்கிறவங்க தொழிலாளி. அந்த அம்மா உக்காந்துக்கிட்டு எனக்கு என்ன வேலை சொல்றாலோ அதை செய்ய நான் காத்துக்கொண்டு இருக்கிறேன். ராமனுக்கு ஒரே வாக்கு, ஒரே தாரம், ஒரே பானம் அல்லவா? இப்ப நான் ராமன் ஏக விரதமாக உடையவன் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சா யாருக்கு? ராமானுஜருக்கு. அப்ப உன்னுடைய சம்பந்தா சம்பந்திகளுக்கு மோட்சத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னார். அப்ப இப்ப ராமனாக நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த வருஷம் வருடா வருடம் நமக்காக பெருமாள் கத்தி திரை கோஷ்டி நடத்தி காட்டுகிறார் அல்லவா? அப்ப தாயாருடைய அந்த கண் விரிப்புக்காகவே காத்து கொண்டு அனைத்து விதமான கைங்கரியங்களை செய்யக்கூடிய அல்லவா இந்த பகவான். ஆகையினாலே தாயாரை பிடித்து கொண்டு எம்பெருமானை பற்ற வேண்டும் என்பது ஒரு பாத்தியதை. அப்ப அதைத்தான் இந்த இடத்துல காட்டுகிறார். என்ன பார்த்தோம் நம்ம? நேத்து ஒண்ணு பார்த்தோம், முந்தா நேத்து ஒண்ணு பார்த்தோம், இன்னைக்கு ஒண்ணு பார்த்தோம். முதலிலே பிரிந்தது, இடையிலே பிரிந்தது, இப்ப கடையிலே பிரிந்தது. அப்ப என்ன, லவக்குசாவை அழைச்சிட்டு வந்தாங்க, என்ன திரும்பிச்சுட்டாங்க. அப்ப இந்த ஊர் அறிய ஏ சீத்தே உன்னுடைய பத்தினி தன்மையை நிரூபி அப்படின்ற.
உடனே அந்த பிராட்டி அந்த ஊர் அறிய, ஏன்னா எல்லா ஊர் மக்கள் கூடி இருக்கிறாங்க. அப்ப ராமனோட இது சொல்லிட்டாரு, உன்னுடைய பத்தினி தன்மையை நிரூபி அப்படின்ட்டார். அப்ப சொல்ற அந்த அம்மா, ஹே பூமி பிராட்டியே, நான் ராமனை நினைத்தது என்பது உண்மையானால், சத்தியமானால், ராமன் ஒருவனையே நினைத்தது சத்தியமானால் பூமியை பிளந்து என்னை நீ ஏற்றுக்கொள் அப்படின்ட்டா. சொன்ன உடனே பூமி பிளந்துடுச்சு. இதான் ஏகாரத்துவம் பேர். ஒரு பரிபூர்ணமான ஒரு பாகவதனானவன் பகவான் ஒருவனையே எல்லாமாக பற்றி என்னதான் கஷ்டம் வந்தாலும் சரி, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் எடுத்து காட்டுகிறார் குலசேகராழ்வார் மிக அழகாக. நீ எட்டி உதைத்தால் கூட சரி, உன்னை விட்டு நான் செல்ல மாட்டேன். எப்படி ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த தாயார் அடிச்சுட்டா கூட திரும்ப அந்த குழந்தை தாய் கிட்ட வருது இல்லையா, அது போல ஒரு பரிபூர்ணமான ஒரு அடியவனானவன் பகவானை விட்டு வேறு எங்கும் செல்லக்கூடாது. அதை பிராட்டி இங்க நடிச்சு காட்டுறான். சொன்ன உடனே பூமி பிளந்துடுச்சு. உள்ள பூமி தாயார் வெளியே வந்துட்டா. அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன? ராமன் ஒருவனையே நினைத்தது உண்மையானால், சத்தியமானால், பூமி பிராட்டியே என்னை நீ ஏற்றுக்கொள். வந்தா உடனே ஏத்துக்கிட்டா, உடனே ஏத்து அமர வச்சுக்கிட்டா. யாரு? அந்த ஊர் அறிய, சபை அறிய, அந்த அயோத்தி முழுக்க அங்கே நிற்கிறது. தவறு சொன்னவன் அங்கே நிற்கிறான், சுக்ரீவ மகாராஜா அங்கே நிற்கிறார், அனைவரும் அங்கே நிற்கிறார்கள். அப்ப அவர்கள் இருக்கச்சேயே தன்னுடைய பத்தினி தன்மையை நிரூபித்த அந்த பிராட்டியானவள் அப்பொழுதே பூமி உள்ளே சென்று விட்டாள். அப்ப இதைத்தான் முதலிலே பிரிந்தது, இடையிலே பிரிந்தது, கடையிலே பிரிந்தது. முதலில் எதுக்காக பிரிஞ்சா? நமக்கு தன்னுடைய கணவனை விட்டு பிரிஞ்சாலும் நமக்காக புத்திமதி சொல்லி நம்ம ரட்சிக்கிறா. அதான் ராவண இடத்துல பிரிஞ்சது. 10 மாசம் புத்திமதி சொன்னா, ஒரு நாள் 2 நாள் இல்லை. அப்போ ஒரு அடியவன் என்ன பண்ணணும்? பகவானை தவிர வேற எங்கும் செல்லக்கூடாது. அந்த பகவானை நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை பிறர் உபதேசம் பண்ணணும். அதான் முதல் நமக்கு நடிச்சு காட்டுறார். என்ன கஷ்டம் வந்தாலும் 10 மாசம் அந்த மாதிரி காத்துக்கொண்டு பெருமாளையே ரட்சித்துக் கொண்டு இருந்தால் பார். நீ ரட்சிக்கலன்னு சொன்னா 4 வேற கொடுக்குற அந்த இடத்துல. நான் இன்னும் இத்தனை நாள் தான் உயிரோடு இருப்பேன், அவன் வந்து என்னை ரட்சிக்கல, என்னை பார்க்க முடியாது. அப்போ ஒரு அடியவன் பகவானிடத்துல கேட்கலாம், பரிபூர்ணமான பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி நீ தான் எனக்கு ஒன்றும் தெரியாது, நீ தான் என்னை காப்பாற்றணும், வேற வழி இது போல இருக்கணும். எப்படி பிராட்டியை போல. அதான் முதலில பிரிஞ்சு காட்டுறது, இடையில பிரிஞ்சு காட்டின கர்ப்பவதியாக இருந்து. அப்போ பகவான் நம்மளை கர்மா பிரகாரம் தான் நம்மளை வைப்பார், நமக்கே தெரியாது. கஷ்ட நஷ்டங்கள் வரும், நமக்கே தெரியாது. அது போல எப்படி ஒரு மனைவியானவள் கணவனுக்கு ஆட்பட்டு இருந்தா கட்டிலையும் விட மாட்டா, தொட்டிலையும் விட மாட்டா. அப்படி கர்ப்பவதியாக இருந்து காட்டிலே விட்டாலும் அந்த கணவனையே நினைத்து அவனுக்காகவே உயிர் வாழ்ந்தா பாருங்க. அது போலதான் ஒரு அடியவன் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கொண்டு நிறைய கஷ்ட நஷ்டம் வரும், நமக்கே தெரியாது. பாகவதர்கிட்ட அபச்சாரங்கள் வரும், நமக்கே தெரியாது. எல்லாரும் ஐயோ சுவாமி அடியன் தான் நாயிந்தே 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 நாய்க்குழை வாழால் குழைத்து அப்படின்றார். ஒரு நாயை போல இவன் உத்தமனாக ஒரு அடியவன்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தானே ஆனால் பகவான் இவனை சந்தோஷப்படுவான். அது ரெண்டாவது நமக்காக நடிச்சு காமிச்சா. ஏன் இப்ப அவனே காட்டுல போய் விட்டு வந்துட்டாரே, அப்ப இளைய பெருமாள் வேற அந்த வார்த்தையை வேற சொல்றாரே. அப்போ தன்னுடைய மச்சினன் இப்படி சொல்லிட்டு போறேன்னு அந்த கோவப்பட்டாளா? இல்லையே. ராமன் காட்டுல விட்டப்ப கோவப்பட்டாள் ராமன் மேல் இல்லையே. அந்த ராமனையே நான் நினைத்திருப்பேன். அப்ப கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் ஒரு அடியவனானவன் பகவானையே நினைத்திருக்கணும். அப்போ இந்த கடைசியில பிரிகிறது அந்த பகவான் தான் நீ என்ன பண்ண, ஏன் இது மாதிரி கடைசி நேரத்தில் வரணும்னா கடைசி நேரத்தில் தான் இந்த நோய் நொடி வந்து தொலைக்கும். இந்த நோய் நொடி வரும்போது தான் இந்த பாழா போட மனசு பகவான மானாவாரியா வையும். எனக்கு இப்படி பண்றியே, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன், அந்த நேரத்தில் இதை நினைக்கணும். சரி, நீ என்னதான் நோய் நொடி கொடுத்தாலும் சரி, எனக்கு அதெல்லாம் தெரியாது, என்ன சரி இட்டுக்கோ, இப்படி மாத்திடணும் பேச்ச, என்னால தாங்க முடியல. அப்போ ஒரு அடியவன் இப்படிதான் இருக்கணும்ன்றதை இந்த மாதிரி நன்றாக நமக்காக நடந்து காட்டினாள் பிராட்டி. அதனால தான் இங்கு சுடி கொடுத்த நாச்சியார் பாரு 3 பாட்டுலையும் நப்பின்னை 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 பிராட்டி. அப்ப என்ன 3 தரம் இந்த இடத்துல சொல்லணும். எவனா ஒருத்தன் ஏதாவது ஒரு சொல்லி எவனா நம்பலன்னா நான் 3 தரம் சத்தியம் பண்றேன், இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், ஒருத்தன் சத்தியம் பண்றான் பார். அதுபோல இங்கு 3 தரம் இந்த இடத்துல பிராட்டியை முன்னிட்டு பகவானிடத்திலே நான் பரிபூர்ணமாக சரணாகதி பண்ணுகிறேன், எம்மை நீர் பகவானிடத்துல சேர்ப்பிக்கணும். அதான் பிராட்டிகிட்ட இந்த அம்மா அங்க சரணாகதி பண்ணுகிறார் சுடி கொடுத்த நாச்சியார். அதை தான் இந்த இடத்துல ஊக்கமும் தட்டொலியும் தந்து உண்மனாளனை. இப்ப பாரு, கணனியே கேட்டா, அப்படி கேட்டு அந்த அம்மா கொடுப்பாளான, அதை கொடுக்கதான் அந்த அம்மா காத்துங்கிறா. ஏன்? அவன் அனைவருக்கும் சொந்தமானவன், அவங்களுக்கு மட்டும் சொந்தமானவன் இல்ல. அந்த பிராட்டிக்கு எவ்வளவு சொந்தமானவனோ நமக்கு அந்த அளவுக்கு சொந்தமானவன். அப்ப நாங்கெல்லாம் என்னக்காக வந்திருக்கிறோம்? ஊக்கமும் தட்டொலியும் தந்து உன் மலாலனை இப்போதே எம்மை நீராட்டு. நீராட்டுன்னா என்ன? பரிபூர்ணமான ஞானபக்தி வைராகத்தை கொடு. உங்க இருவரும் இருக்கிற நிலையில நாங்க கைங்கரியம் பண்ணணும், அதுக்காக தான் வந்திருக்கிறோம். அந்த கைங்கரியத்தை நீ தான் எனக்கு சொல்லணும், எனக்கு என்ன கைங்கரியம் எனக்கு தெரியாது. அப்போ இந்த கைங்கரியத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்து சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தைகளிலும் உமக்கு நான் கைங்கரியம் செய்யப்பெறுவேன் ஆக வேண்டும் என்கிறேன். இதைத்தான் மும்மூச்சுப்படியில எம்பெருமானுக்கே உரியேனான நான் எனக்கு உரி நன்றிக்கே ஒழிய வேணும். எல்லா காலங்களிலும் எம்பெருமானுக்கு எல்லா விதமான அடிமைகளையும் செய்யப்பெறுவேனாக வேண்டும். மும்மூச்சுப்படி சூத்திரத்தில் மிக அழகாக திருமந்திர பிரதி எடுத்து காட்டுகிறார் சுவாமி. அதுதான் இன்றைய பாசத்துடைய தாத்பரியம்.
இது உடனே நப்பின்னை பிராட்டி கேள்விப்பட்டு, ஆமாம் ஆமாம் வார், நாம் அனைவரும் சேர்ந்து பகவானை பிரார்த்தனை பண்ணலாம் என்று நாளைய பாசுரத்தில் எடுத்து காட்ட போறாங்க ஏற்றக்காரர்கள். அது என்னன்றது நாளை அனுபவிக்கலாம். ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானாகிய திவ்யதேசிகம் ஸ்ரீமதி ரமிகா மகாத்மனி ஸ்ரீரங்க வாசினி பூயா நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.